இதாங்க மலை மேலே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில். இது இங்க இருக்கிற புண்ணிய தீர்த்தங்க. அயோத்தியில இருக்கிற ராமர் கோயில்ல நடக்க போற கும்பாபிஷேகத்துக்கு இங்கிருந்து புனித நீர் கொண்டு போயிருக்காங்க.
திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் உள்ள புண்ணிய தீர்த்தம். இந்த தீர்த்தமானது நக்கீரர் எம்பெருமானை நோக்கி தவம் செய்த போது அவருக்காக தன் தான் நீராடிவிட்டு தான் உன்னை வணங்குவேன் என்று சொன்னபோது சிவபெருமானே தோன்றி உருவாக்க திருவ சிவபெருமானே தோன்றி உருவாக்கிய சுனை இது. இது பெரிய புண்ணிய தீர்த்தம். அது மட்டுமல்லாது மச்சமுனி வந்து இங்குள்ள மீன்களுக்கு இரையாவேன் என்று இரையாகி அந்த மீன்களுக்கு உணவாக தன்னை மாற்றிக்கொண்ட இடமும் கூட. திருப்பரங்குன்றம் என்றது திருப்பரங்குன்றம் கோயில் மட்டும், முருகன் கோயில் மட்டுமல்ல, இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் என்பது மிக மிக முக்கியமானதொரு இடம். பக்தர்கள் வணங்கக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலம். ஓகேவா? சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமோ பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.